ஹலோ விவர்ஸ், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். தமிழகத்திற்கு பாக்கியம் இல்லாமல் நிதியை மத்திய அரசு வழங்கியுள்ளது. ஜிஎஸ்டி இல்லாமல் தமிழகத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் கோடி வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு கொடுத்துள்ளது. தேர்தலுக்கு இன்னும் நாட்கள் இருக்கிறது. சில பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. நிறைய பேர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவார்கள். அதேபோல் இதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாகேந்திரன் அவர்கள் கூறியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தலைமையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சிகள் அமைப்போம். கூட்டணி கட்சிகளினுடைய ஆட்சியாக இருக்கும். கீழடியில் நான் நேரில் சென்று ஆய்வு நடத்தி உதவி தேவைப்பட்டால் மத்திய அரசிடம் வலியுறுத்துவேன். பிரதமர் மோடி ஆண்டுதோறுமே வந்து பார்த்திங்கன்னா காசியிலும் குஜராத்திலும் தமிழ் சங்கமம் நடத்துவது தமிழர்களுக்கு மிகப்பெரிய பெருமை என்று செய்தியாளர்களினுடைய சந்திப்பில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை வந்து பேசியிருக்கிறார். தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற ஒரு அரசியல் தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.